வணக்கம் மக்களே. 300 ரூபாய் கொடுத்து என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு நம்ம கோயம்புத்தூர் கொடிசியா எக்ஸிபிஷனில் என்னென்னலாம் ஆக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சா கண்டிப்பாக நீங்கள் ஷாக் ஆயிடுவீங்க. உள்ள வந்ததுமே 90 அடி உயரத்துல இருந்து கொட்டுற பிரம்மாண்டமான வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு அப்படியே மேலே பார்த்தா first time sky dining experience, சொல்ல வார்த்தையே இல்லைங்க, வேற லெவலில் இருந்துச்சு. அடுத்ததாக பேர்ட்ஸ் ஏவியர் நல்லா சுற்றி பார்த்துட்டு அவ்வளோதானாங்க அப்படின்னு கேட்டால், அட பேய் வீடு இருக்கு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி அதெல்லாம் பார்த்துட்டு வெளியில் வந்தால் ஃபிஷ் டனல் அக்வேரியம் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ மீன், எத்தனை வெரைட்டி, இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே இருக்க கடைகளில் ஒரு விசிட்டிங்கை போட்டாச்சுங்க. ஒன்றா ரெண்டா அவ்வளோ கடைகள் இருக்குது. அதில் இந்த கேம்ஸ் எல்லாம் என்னோட ஃபேவரேட்டுங்க. இதுக்கு தனியாக 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதோட போதும்பா, ரைடு போகிறதுக்குலாம் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னால், அட இங்கே எல்லா ரைடுமே ஃப்ரீ தாங்க, எத்தனை வாட்டி வேணால் விளையாடிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே வேறு என்னங்க வேணும்? எல்லா கேம்ஸ்லையும் பேக் டு பேக் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ நாள் ஆசை, அடே மறுபடியும் நீயா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அத்தனை ரைடு போனோங்க. இந்த எக்ஸிபிஷன் கோயம்புத்தூர் கொடிசியா கிரவுண்டில் தாங்க நடந்துட்டு இருக்கு. 299 ரூபா கொடுத்து என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா water falls, sky dining, birds aviary, ghost house, fish tunnel aquarium, அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க எல்லா ரைட்ஸுமே ஃப்ரீ தாங்க. எத்தனை தடவை வேணால் நம்ம விளையாடிக்கலாம். ஜனவரி 11லேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குங்க. வீக் டேஸில் மதியம் 2 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும், வீக்கெண்ட்ஸ் அண்ட் ஹாலிடேஸில் காலையில் 11 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் ஓப்பனில் தாங்க இருக்கும். என்னோட சஜஷன், ஈவினிங் ஒரு 5 மணிக்கு வந்தீங்க அப்படின்னா வாட்டர் ஃபால்ஸை சூப்பராக குளிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு டிஜே டான்ஸ் ஷோவை நல்லா ஜாலியாக பார்த்து வைப் பண்ணிட்டு மற்ற ரைட்ஸ் எல்லாம் போய் நம்ம இந்த ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. ஒன் வே தான். ஸோ போகும்போதே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க.